நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
வணக்கம். தமிழ் மகள் சேனல்லேருந்து, உங்கள் தமிழ் மகள் சேனல்லேருந்து பேசுகிறேன். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான வெங்காய சட்னி, வெங்காயம் பொட்டுக்கடலை தேங்காய் இல்லாமல் உங்களுக்கு அருமையான ஒரு சட்னி சொல்லித்தரப்போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் சொல்கிறேன். சிம்பிளாக இருந்தால் பட்டு சட்டுன்னு அரைச்சி சட்டுன்னு இட்லி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஒரு 20லேருந்து ஒரு 20 வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது, சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் எடுத்துங்க. ஒரு 3 பூண்டு பல், 3 பல் எடுத்துங்க. ஒரு துளியோண்டு புளி வச்சுங்க. 4 பச்சை மிளகா போதும். 4 பச்சை மிளகா காரத்துக்கு போதும். ஒரு 2 ஸ்பூன் இந்த கரண்டியால் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு தான் பொட்டுக்கடலை. அதுக்கு தேவையான வதக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 2 எடுத்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன், 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதில் உங்களுக்கு தேவையான இப்போ பார்த்துக்கிட்டிங்களா, வெங்காயம், பச்சை மிளகா, புளி, பூண்டு, பொட்டுக்கடலை, எண்ணெய், இதை வச்சு உங்களுக்கு ஒரு சட்னி சொல்லித்தரேன். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு வதக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். கொஞ்சோண்டு எண்ணெய் வச்சுக்கோங்க, போதும். இதில் வெங்காயம், பச்சை மிளகா, புளி, பூண்டு எல்லாத்தையும் வதக்கிடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாடை போக வதக்கிடுங்க. பக்கத்தில் நின்று செய்யுங்க, கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யுங்க, அடி பிடிக்காமல் வெங்காயம் கருகாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுதான் சட்னியோட ப்ளஸ் பாயிண்ட்டே. அதான் வந்து கொஞ்சம் கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துங்க. புளியெல்லாம் போட்டுருங்க. இதில் வெங்காயம், பச்சை மிளகா, புளி, பூண்டு நான் சொன்ன இதை போட்டு லைட்டாக கொஞ்சம் சிம்மிலே வச்சு வதங்க. பச்சை வாடை போகட்டும். வதக்கணுன்னா பொட்டுக்கடலையை போட்டு அந்த பொட்டுக்கடலை எடுத்து வச்சேன்ல, பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கல, இதை நல்லா நல்லா பொன்னிறமாக வதக்கணுன்னா பொட்டுக்கடலையை போட்டு மிக்சியில் உப்பு வச்சு உப்பு போட்டு அரைக்கிட்டு தாளிச்சிட வேண்டியதுதான். அதான் சூப்பர் சட்னி, ஒரு நொடியில் செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, அவ்வளோதான். இது வந்து உப்பு போட்டு, உப்பு கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சோண்டு உப்பு ஒண்டி பார்த்து போட்டுங்க, கம்மியாக போடுங்க, தேவைன்னா போட்டுக்கலாம், அவ்வளோதான். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் அடித்து நைஸாக, ரொம்ப நைஸாக ஒன்றி சட்னி அரைக்காதீங்க. எந்த சட்னி அரைச்சாலும் சரி, நைஸாக அரைச்சா டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். கொஞ்சம் கொர கொரன்னு, கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி வைங்க, எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். அதுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஊற்றி விட்டு உங்களுக்கு காய வச்சு தாளித்து காட்டுறேன், இருங்க வரேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. அந்த மிக்சியை கழுவி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு போதும், சட்னி நல்லாயிருக்கும். இப்போ தாளிக்கிறதை காட்டுறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றிங்க, ரொம்ப வேணாம். ஏன்னா வெங்காயம் தாளிச்சிருக்கோம்னா. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம் நறுக்கி அதில் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கருவேப்பிலை இல்லைன்னு இது போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி எல்லா சட்னிக்குமே வெங்காயம் போட்டு வதக்குனிங்கன்னா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் சட்னிக்கெலாம் வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் தேங்காய் போடலை, பொட்டுக்கடலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, உப்பு, ஒரு துளி தூள், அவ்வளோதான். இது இதில் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி. வெங்காய சட்னி ரெடி. எல்லாருக்கும் இந்த சட்னி சாப்பிடுங்க. சில பேர் நைட்டில் தேங்காய் பிடிக்காதவங்க நெஞ்ச கறிக்குன்னு சொன்னாங்க, சில பேருக்கு பிடிக்காது. அப்படி உள்ளவங்க வெறும் வெங்காயம் இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுங்க, நல்லாயிருக்கும். வயசானவங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். சுவையான இட்லிக்கு சட்னிக்கு சூப்பர் இட்லி. இட்லியை வச்சு இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டீங்க. நான் 3 தான் வச்சுருக்கேன், ஆனால் நீங்கள் 10 இட்லி சாப்பிடுவீங்க. பாருங்களேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.